ஓகே,
அடுத்த ரெக்கார்டோட முடிச்சுக்கலாம். பத்து நாலு பத்தஞ்சாச்சு. சார் வந்துட்டாருங்களா?
வேண்டாம்.
வந்துட்டார். அப்போ ஓகே. அப்போ வந்து அந்த நீங்கள் போய்
ஆ ஆ
டிஃபன் ரைட். இப்போ அடுத்தது வந்து என்னன்னாக்க, எப்பொழுதுமே நீங்கள் வந்து உங்களுடைய பண தேவைகளை வந்து நீங்கள் வந்து எளிதில் அடைய வேண்டும் என்றால், பண பிரச்சனைகளை வந்து தீர்க்க வேண்டும்னா, கடன் பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த kubera vazhipadu வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக எப்பொழுதுமே வந்து எடுத்துகிட்டே இருக்கணும். சரிங்களா? அதாவது இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான பார்த்தீங்கன்னா kubera vazhipadu, lakshmi kubera poojai. அது இல்லாமல் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஜோதிடத்தில் வந்து தனக்காரகன் வந்து குரு பகவான், தனக்காரகன் வந்து குரு பகவான். இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த லைவ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன்னா பார்க்கல. அதே நேரத்தில் வந்து கோச்சாரத்தில் குரு பகவான் வந்து இன்னைக்கு எல்லாருடைய எல்லாருடைய ஜாதகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் இன்னைக்கு எங்கே போயிட்டு இருப்பாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்து புனர்பூசம் நட்சத்திரத்துல தான் வந்து பயணம் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இந்த கோச்சார குரு பகவானை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேசுறேன், கட் பண்ணி பேசுறேன், அப்படியே ஓட்டுமா.
இல்லை இல்லை போலாம்.
ரைட். இப்போ இந்த கோச்சார குரு பகவானை மட்டும் நீங்கள் வந்து எப்பொழுதுமே வாழ்க்கையில் வந்து கவனிச்சுட்டே இருக்கணும். அவர் வந்து எந்த வீட்டில் போயிட்டு இருக்காரு, என்ன நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவனிச்சுட்டே இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்தால் நல்ல தனவரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கஷ்டகாலம் வந்து ஆரம்பமாயிடும். எப்பொழுதுமே குரு பகவான் வந்து குரு பயிற்சி மட்டும் பார்க்கக்கூடாது, ராசி மாறுதல் மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த ராசிலேருந்து அந்த ராசிக்கு போறாரு அப்படிங்கிறத மட்டும் பார்க்காதீங்க. எந்த நட்சத்திரத்துலேருந்து எந்த நட்சத்திரம் போறாரு, நட்சத்திர பயிற்சியை நீங்கள் வந்து கவனிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து குரு பகவான் வந்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பயணம் என்பது அடுத்த வருடம் மே மாதம் முடிகிற வரையுமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் முடிகிற வரையுமே புனர்பூசத்திலே தான் இருக்கார். ஒரு லாங் பீரியட் இருக்காரு. வகரமாகிறார், வகரமாகிறார், அப்புறம் வகர நிவர்த்தி அடைகிறது, நேர்கதி அடைகிறாரு. இப்படி வந்து ஒரு லாங் பீரியட் வந்து அவர் வந்து இருக்காரு. இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அன்பர்களுக்கு வந்து சிறப்பாக வரல. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்க சௌபாகியம், வியாகாதம், சாத்தி நாமயோகம், சுகர்மம், சித்தி, பிராமியம் நாமயோகம், அதே போல விஸ்கமம், கண்டம், பரிக நாமயோகம், இதில் பிறந்திருந்தால் கடுமையான பாதிப்பு வந்து உங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கும். அதே போல திதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா துதியை, ஏகாதசி, சப்தமி, இந்த மாதிரி திதிகள் நீங்கள் வந்து பிறந்திருந்தாலும் உங்களுக்கு பாதிப்புகள் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, நிறைய அன்பர்களுக்கு நீங்கள் வந்து இதை வந்து இப்படி பார்க்கணும்னு கிடையாது. இப்போ உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கா, அந்த பண கஷ்டத்தை கொடுக்குறவர் வந்து கோச்சார குரு பகவான் புனர்பூசத்தில் போயிட்டு இருக்க அமைப்பு தான்.
இப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து பரிகாரங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பண பிரச்சனைகள் வந்து சரியாகும். நீங்கள் எந்த அமைப்பில் வேணாலும் பிறந்துருங்க, எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்துருங்க, எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க, உங்களுக்கு இப்போ பண பிரச்சனை இருக்கா, குரு வந்து புனர்பூசத்தில் போகிறதுனால வந்து பிரச்சனை தான், சரிங்களா? இப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணும்போது, கடகராசி கோவிலுங்க, வேற ஒன்றும் கிடையாது. கடகராசி கோவில்னு சொல்லுவாங்க, நண்டு கோவில்னு சொல்லுவாங்க. சாமி பேர் வந்து கற்கடேஸ்வரர், சரிங்களா? அவரை வந்து நீங்கள் வந்து ஒரு வியாழக்கிழமையில அல்லது குரு ஓரையில் அல்லது வந்து பார்த்தீங்கன்னாக்க அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிர நாமயோகம், சூலம் பரியான் வைத்திய நாமயோகம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சதுஸ்பாத கரணம். ஸோ இந்த அமைப்புகள்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு தீபம் போட்டு தேங்காய் பழம் உடைச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய பண கஷ்டம் வந்து சரியாகும். ஸோ இது வந்து இன்னும் நம்ம கிராண்டாக பண்ணணும் அப்படின்னா சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம், சகஸ்ரநாம பூஜை பண்ணலாம். இப்போ அபிஷேகம் சகஸ்ரநாம பூஜை பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு ஏழாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து செலவாகும். அதோட நீங்கள் வந்து உங்களுடைய போக்குவரத்து செலவுகள் என்பது இருக்குது. அப்போ ஒரு பெரிய தொகை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம் சார்பாக என்னுடைய மாணவர்கள், பீனா சீனிவாசனுடைய அவங்களுடைய கிளைண்ட்டு, அவங்களுடைய மாணவர்கள், ஸ்ரீதேவி திதிவர்ண ஜோதிடர் அவங்களுடைய மாணவர்கள் மற்றும் வந்து வாடிக்கையாளர்கள், என்னுடைய மாணவர்கள் வாடிக்கையாளர்கள் எல்லாரையுமே வந்து வர சொல்லி, அதாவது என்னைக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீபாவளிக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை அந்த கோவிலில் வந்து காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு அங்கே இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரருக்கு கிராண்டாக வந்து அபிஷேகமும் சகசரநாம பூஜையும் நடைபெற உள்ளது. அபிஷேகம் முடித்த பிறகு சாமியை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு அவங்க நூற்றி எட்டு மந்திரங்கள் சொல்லி அபிஷேகம் முடிஞ்ச பிறகு நூற்றி எட்டு மந்திரங்கள் சொல்லி சகசரநாம பூஜை வந்து நடத்துறதா இருக்கும். ஸோ இது மட்டும் கிடையாது, அங்கே வந்து நம்மளுடைய மாணவர்கள் கிளைண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து வருவாங்க. இரநூத்தம்பது முந்நூறு பேர் பக்கம் வருவாங்க. ஸோ வந்து என்ன ஆகும் அப்படின்னா எல்லாருமே ஒரே நேரத்தில் கூட்டு பிரார்த்தனை வந்து நடத்த போகிறோம். எல்லாருக்கும் பண கஷ்டம் நீங்கணும், சரளமான பண வரவுகள் வந்து எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூட்டு பிரார்த்தனை வந்து நடத்துகிறோம். இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி என்பது உண்டு. ஆனால் பல மனிதர்களுடைய மனங்கள் வந்து ஆன்மாக்கள் வந்து ஒன்றாக இணைந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை நடத்தும் போது அந்த சிவன் வந்து கண்டிப்பாக வந்து அதே இடத்துல அந்த பணத்தடைகளுக்கு உண்டான தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணுவார். இது வந்து பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்குது. ஸோ முடிஞ்ச அளவு வந்து கலந்துக்கோங்க. ஸோ கலந்துக்க முடியாதவர்களுக்கு நம்மளுடைய ஜோதிட ரகசியங்களுடைய சேனல்ல இருந்து லைவ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதா இருக்கும். ஸோ இந்த லைவ்லேயும் நீங்கள் வந்து அந்த அபிஷேகம் சகஸ்ரநாம பூஜையத்தை வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ நேரில் வந்தீங்கன்னா நல்ல பலன் என்பது உண்டு. லைவ்ல பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து நல்ல பலன் என்பது இருக்குது. ஸோ லைவ்லேயோ அல்லது நேர்லேயோ வரவங்க உங்களுடைய நட்சத்திரங்களை சொல்லி நீங்கள் வந்து அன்றைக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். கமெண்டில் போடலாம். நேரில் வந்தீங்க அப்படின்னா ஒரு சீட்டில் எழுதி கொடுத்தீங்கன்னா வந்து அன்றைக்கி வந்து நம்ம வந்து கிளியராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர தோசை நிவர்த்தியும் வந்து பண்ணிக்கலாம், பணதோஷ நிவர்த்தியும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, அன்றைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்மளுடைய டீம்லேருந்தே ஒரு இரநூத்தம்பது முந்நூறு பேர் வந்து போவோம். அது இல்லாமல் ஜோதிட ரகசியங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறையா வருவாங்க. ரெகுலராக கோவிலுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்து நிறையா, பக்தர்கள் வந்து நிறையா வருவாங்க. கிட்டத்தட்ட வரக்கூடிய அனைவருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு அன்னதானம், நல்லா அதாவது தலவாழை போட்டு சகல விதமான உணவுகளுடன் வடை பாயசத்தோட நல்ல ஒரு ஒரு மீல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு உணவு வந்து அன்னதானம் என்பது நடக்குது. அது மட்டும் கிடையாது, போகும்போது உங்களுக்கு வந்து என்னன்னா கற்கடேஸ்வரருக்கு அபிஷேகம் சகஸ்ரநாம செய்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம் வந்து கொடுக்குறோம் நம்ம. இதுக்கெல்லாம் நான் வந்து யாருக்கிட்டையும் யாருக்கும் வந்து பணம் வந்து வாங்குறது கிடையாது. முழுக்க முழுக்க நம்மளுடைய மாணவர்கள், கிளைண்ட்டுகள் வந்து நல்ல நிலையில் இருப்பவர்கள் அவங்க இந்த செலவை வந்து ஏற்றுக்குவாங்க. குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் வந்து செலவாகும். அது வந்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய என்னுடைய மாணவர்கள், என்னுடைய வாடிக்கையாளர், கிளைண்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. இது எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ தான். அதனால் முடிஞ்ச அளவு தவறாமல் வந்து பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசி கோவிலில் இருக்க வந்து வந்துருங்க. வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பண பிரச்சனைக்கு உண்டான தோஷ நிவர்த்தி வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணிக்கலாம். அந்த நாள்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து சரளமாக வந்து வர ஆரம்பிச்சிடும். இது வந்து நம்ம வந்து அடிக்கடிலாம் வந்து பண்ணுறது கிடையாது. ஒரு மூணு மாதங்கள் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ரெகுலராக வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் நீங்கள் வந்து கலந்துக்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணியம். ஸோ இது மட்டும் கிடையாது, அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தீயோகரண ஆசிரியர் ஜோதிடர் நம்ம ஸ்ரீதேவியாக இருந்தாலும் சரி, வீணா சீனிவாசனாக இருந்தாலும் சரி, மற்றும் அதில் வந்து தெளிவடைந்த நிறைய ஜம்பவான்கள்லாம் வந்து அன்னைக்கு வந்து வருவாங்க. ஏறத்தாழ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜோதிடர்களே ஒரு இரநூறு பேருக்கு மேலே வந்து வருவாங்க கண்டிப்பாக. அவங்க குடும்ப உறுப்பினர்கள் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அங்கே வரக்கூடிய நேரில் வரக்கூடிய அந்த வாடிக்கையாளர்களுக்கு, பக்தர்களுக்கு ஃப்ரீயாக அன்னைக்கு வந்து ஜாதக பலன்கள், அதாவது உங்க உங்களுடைய டேட்டு, டைமு, பர்த் பிளேஸ்லாம் வந்து வாங்கி எதனால் வந்து நீங்கள் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்க, ஸோ இந்த கற்கடேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணியிருக்கீங்க, ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எது எதெல்லாம் ஃபாலோ பண்ணால் உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும், வேலை வேலை வாய்ப்பு என்பது கிடைக்கும், கல்வி நல்லாயிருக்கும், கடன் தொல்லை மீளும், உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ணியிருக்கிறதுனா வழிமுறைகள், இப்படி வந்து என்னென்னா இரநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்கள் அங்கே வந்து வரதுனால நீங்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு பார்க்கணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா முற்றிலும் இலவசமாக அவங்க வந்து பார்த்து கொடுப்பாங்க. அதுவும் ஒரு மிக சிறந்த ஒரு விஷயம். ஸோ அதனால் எல்லாருமே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ டைம் ஆயிடுச்சு, மணி வந்து பத்தேகால் ஆகுது. நம்ம வந்து பதினோரு மணி வரைக்கும் கூட பண்ணலாம். ஆனால் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து லைவ் வந்து ரெண்டாவது நாள். இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து அவங்க ஊருக்கு போகிறதுக்காக கார்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. ஸோ வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து இத்துடன் வந்து முடிச்சுக்கிறோம். இதுவரை எங்களுக்கு வந்து நல்ல ஆதரவை தந்த நம்ம ஜோதிட ரகசியங்களுடைய சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து நீங்களும் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும்.